அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம் உங்க கையில இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்க கைப்பிடி அளவு இருக்கக்கூடிய இந்த இதயம்தான் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய வாழ்நாளையும் நிர்ணயிக்கிறது. இப்பேற்பட்ட இந்த இதயத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த ப்ரோ இந்த வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் பல முக்கியமான தகவல்கள், இது வரைக்கும் நீங்க கேட்காத தகவல்கள் இதுல இருக்கும். அதனால நேரத்தை ஒதுக்கி கேளுங்க. இந்த இதய துடிப்பை பத்தி பேசும்போது, இப்படி நீங்க ஒரு பிடிப்பை விட்டுட்டா உங்க கையில இருக்கக்கூடிய கிளாஸ் கீழே உடைஞ்சு அது வேஸ்ட் வே ஆயிடுதோ, அது போல துடிப்பு, இதயத்தினுடைய துடிப்பு நின்றுச்சுன்னா நம்முடைய வாழ்நாள் வேஸ்ட் ஆயிடும். இதை புரிந்து கொண்டு பிடிப்புக்கும் துடிப்புக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸை நம்ம கொடுக்கணும். கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகளவில் அதிகமான மரணங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். உ- உலகத்துல அப்படின்னா எல்லா நாடுகளையும் சரி, இந்தியாவில், தமிழ்நாட்டில், இப்படி நம்ம எல்லாத்தையும் பிரித்து பார்க்கும்போது, ஏன் பக்கத்து வீடுக, நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இறந்திருப்பாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அதிகமான மரணங்களை, இள வயது மரணங்களை கொடுக்கக்கூடிய ஹார்ட் அட்டாக் வருவதற்கான அடிப்படைகளையும் அந்த நாலேஜ் நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ காட்டக்கூடிய ஒரு வீடியோ பாருங்க.
நீங்க இங்க பார்க்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, famous people died in heart attack in India. இது வந்து கூகுளில் நம்ம பார்த்தா தெரியும். வரிசையாக பாருங்க, சின்ன வயசுல இருந்து பல தரப்பட்ட ஃபேமஸ் பீப்புள் அவங்களுடைய பேர் நீங்கள் மெல்ல பார்த்துட்டு வரலாம், இல்லை நீங்கள் கூகுளில் ட்ரேஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ சின்ன வயசுலேயும் சரி, எந்த ஒரு நிலையிலையும் ஹார்ட் அட்டாக் ஒரு பெரிய டேஞ்சரான விஷயம். அதனால இதயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் இருக்கு. அதை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, ரொம்ப ஃபேமஸான பீப்புள் பல பேர் இறந்துருக்கிறது ஹார்ட் அட்டாக்ல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது பெரிய லிஸ்ட் போயிட்டே இருக்கும் பாருங்க, மிகப்பெரிய லிஸ்ட். அதே மாதிரி நீங்க இனி இந்தியான்னு போட்டதை தமிழ்நாடுன்னு போடுங்க. தமிழ்நாடு பாருங்க, எத்தனை பேர் இறந்துருக்குன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் இங்கே பாருங்க, இப்போ இறந்த மயில்சாமியிலிருந்து விவேக்கு, இந்த மாதிரி எத்தனையோ பட நடிகர்கள், சினிமா நடிகர்களுடைய ரொம்ப போட்டிருந்தாலும் கூட இன்னும் அதிகமான வேற துறையில் உள்ள ஃபேமஸ் பீப்புளையும் போட்டிருப்பாங்க. இதுதான் பெரிய லிஸ்ட். வேற கிரேசி மோகன், அதுக்கப்புறம் என்ன மாரிமுத்து, அதுக்கப்புறம் டேனியல் பாலாஜி, திரைத்துறையில இருக்கிறவங்க, இன்னும் பெரிய லிஸ்ட் வந்துகிட்டே இருக்குவாரு.
ஸோ இந்த அளவுக்கு அதிகபட்ச மாரடைப்பு கொடுக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கும் மாரடைப்பு வந்து வந்துட்டு இருக்கு கேட்கும் பொழுது, அப்போ நம்ம அதை பற்றிய ஒரு அவேர்னஸ், புரிதலை ஏற்படுத்திக்கணும். ஆரோக்கியமான குடும்பத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சார்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா இதயம், அதுக்கப்புறம் நுரையீரல் ரெண்டை பேஸ் பண்ணி ஒரு சார்ட் இருக்கு. இதுல இதயம் சரி, அதுல இருக்கக்கூடிய இந்த சர்க்குலேட்டரி ஆர்டரிஸ், வெயின், அதுக்கப்புறம் ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய நம்முடைய நுரையீரல், இதனுடைய முக்கியத்துவத்தை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில நம்முடைய இதயத்தை நம்ம பத்தி பேசும் பொழுது முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் இடைவிடாத வேலை செய்யக்கூடியது, ரெஸ்டே கிடையாது. நம்ம வந்து வேலைக்கு போறோம், ரெண்டு நாள் தொடர்ந்து நம்ம வேலை செய்ய முடியுமா? எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், வந்து நைட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கும் பொழுது உடம்புக்கு ரெஸ்ட் தேவை. ஆனா இதயம் ஒரு லட்சம் தடவை டெய்லி பீட் பண்ணக்கூடிய இதயம், எட்டாயிரம் லிட்டரை வந்து உடம்பு பூரா பம்ப் பண்ணக்கூடிய இதயம், அதனுடைய தசைநார்கள் எவ்வளவு டயர்டாகும் பாருங்க. அப்போ அதற்கு ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. ஆனா அது ரெஸ்ட் எடுத்தா அப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதய தசைநார்களை பலப்படுத்தணும். இதே ரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்டரிஸ், வெயின்ஸு, அந்த சிஸ்டத்தெல்லாம் நம்ம பலப்படுத்த முடியும். ரத்த சுத்திகரிப்பு சிறப்பாக நடக்கணும். இதெல்லாம் நடக்கும்போது இதயத்துக்கு லோடு வராது, அது கொஞ்சம் சந்தோஷமாக இயங்கும். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கோம். கோயம்புத்தூர்ல பம்ப் ஃபேக்டரி உங்களுக்கு தெரியும். பம்ப் இண்டஸ்ட்ரி மிக ஃபேமஸ். அங்கேருந்து ஒரு பம்ப் வாங்கிட்டு வர்றோம். வீட்டில் ச சம்புல இருந்து மேலே டேங்குக்கு தண்ணி எடுத்து எடு எடுக்கிறதுக்காக. அதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ இருக்கு இருக்கு. ஸோ பத்து நிமிஷம் ஓடக்கூடிய அந்த மோட்டாரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ இருக்கு. தூக்கிட்டு வர முடியல. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு இருநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராமுக்குள்ள இருக்கக்கூடிய இதயம் வாழ்நாள் பூரா இயங்கிட்டே இருக்கு. அதனுடைய இயக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதை பற்றிய பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சிட்டு அதனுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய முறைகள் நம்ம கையாளணும். இப்போ இந்த இதயம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் மைல்ஸு அளவுக்கு நீளம் உள்ளது. அதை எடுத்து அப்படியே பூமியை சுத்தினா மூணு முறை சுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இருக்கக்கூடிய இந்த பிளட் வெசல்ல ஆர்டரி ஆகட்டும், வெயின் ஆகட்டும், நமக்கு அதுக்கப்புறம் கேப்லரி ஆகட்டும், இந்த ரத்தத்தை உடம்புல பூரா கொண்டு போய் செல்களுக்கு நியூட்ரிஷனையும் ஆக்சிஜனையும் கொடுக்கக்கூடிய சிறப்பான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு. இதுல ஆர்டரி அப்படிங்கிறது சுத்த ரத்தத்தையும், வெயின் அப்படிங்கிறது அஸ்த ரத்தத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கு. அந்தந்த இடத்துக்கு போய் சேர்க்கக்கூடியது. அப்ப இந்த ஆர்டரிஸ், வெயின்ஸ் இதெல்லாம் எப்படி சுத்தமா இருக்கணும், ஹார்ட் எப்படி பலமா இருக்கணும், ஹார்ட் வெயினுடைய ரத்த நாளங்கள் எப்படி பிளெக்சிபிளா இருக்கணும், இதெல்லாம் நம்ம கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். அப்போ அடுத்து எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். இப்போ நீங்க சுவிட்ச் போட்டவொடனே லைட் எரியுது, எங்கேயோ மேட்டூர்ல எங்கேயோ நெய்வேலியில கரண்ட் எடுக்கிறாங்க, உங்களுக்கு வீட்டுக்கு வருது, சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது. அதுக்கு கரண்ட் சார்ஜ் எல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க மாசம் மாசம். இப்போ கரண்ட் சார்ஜ் எல்லாம் ஏறி போச்சு. ஆனால் உங்க ஹார்ட்டை இயக்கிறதுக்கு அங்கே ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்கு. அதுல ஸ்னோ ஆர்டீரியல் எஸ்ஏ நோடு சரி, ஆர்டியோ வென்ட்ரிகுலர் நோடுன்னு சொல்லக்கூடிய அந்த நோடாகட்டும், உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் அந்த பம்பிங் கொடுத்து இந்த இதயத்தினுடைய தசைநார்களை சரியான மாதிரி சுருங்க வச்சு விரிய வச்சு இதயத்தை சிறப்பாக இந்த லப் டப்புன்னு சொல்லுவோம். லப் லப் அப்படிங்கிறது நம்முடைய சிஸ்டாலிக் ப்ரெஷர் அப்படிங்கிறது, டப் அப்படிங்கிறது டயஸ்டாலிக். அப்போ சிஸ்டாலிக் அப்படிங்கிறது இதயம் சுருங்கும் போது ஏற்படக்கூடிய அந்த லப் சத்தத்தையும், இதயம் விரியும் போது டப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தத்தையும் கொடுக்குது. அதே மாதிரி அதுல வால்வுகளும் இருக்கு பாருங்க. அப்ப இந்த வால்வுகள் வந்து ஒரு ஒரு பக்கம் மட்டும் தான் ஓப்பன் ஆகக்கூடிய நான் ரிட்டர்ன் வால்வு. அதனுடைய ஃபிளெக்சிபிலிட்டி நல்லா இருக்கணும். அது அப்படி இல்லை இல்லை அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், ஓப்பன் ஆயிருக்கும், ரத்தம் வந்து லீக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குறுகினா குறுகி ஒரு அமைப்பு ஏற்படுறதுனால கூட பல பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ ஹார்ட் வால்வ்ஸினுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இதய நிறுத்தம், ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது, ஹார்ட் அரெஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டு வகையில் இருக்கும். ஒன்று, நம்முடைய எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ரேபிட் ரியாக்ஷன், அது சீராக இயங்காமல் போகிறதுனால ஏற்படக்கூடிய மரணங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல அந்த மசில்ஸ் அது டெட்டுன்னு சொல்லுவோம். எதனால் அப்படின்னா ஆர்டரியில பிளாக் ஏற்பட்டு நம்ம இதயத்துக்கு அது இயங்குறதுக்கான ரத்த ஓட்டம் தடைப்படுறதுனால வரக்கூடியது. மேலும் மற்ற இடங்கள்ல ஆர்டரியில் ஏற்படக்கூடிய தடையின் காரணமாக கூட இதயத்துக்கு ரத்தம் வராமல் தடுக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி ஒரு தடை ஏற்படுறதுனால ஹார்ட் அட்டாக் ஏற்படுது அப்படின்னா அந்த தடைகளை நம்ம எப்பயும் வராமல் பார்த்துக்கணும். அந்த தடைகள் வராமல் பார்த்துக்கணும். அதை வந்தாலும் நீக்கக்கூடிய இயற்கை முறைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ டயபெட்டிக் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு பாருங்க, அதிகமான ஹார்ட் அட்டாக் வர்றதை பார்க்க முடியும். அத்திரோசிலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹார்டனிங் ஆஃப் ஆர்டரிஸ், அதாவது குளுக்கோஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஆர்டரிஸ் ஹார்டன் ஏற்படும். அதனால அங்கே ஒரு பிளேக் ஃபார்மேஷன் ஏற்படும். அங்கே ஒரு இம்யூனிட்டியோடைய ரியாக்ஷனால இன்ஃப்ளமேஷன் ஏற்படும். அப்போ அங்கே ஒரு பிளாக் அதிகமாக டெவலப் ஆக ஆக அங்கே ஒரு தடை ஏற்படும், ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும், கம்ப்ளீட்டாக ஆர்டரி அடைபடும். சில நேரங்களில் வெடிச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த அடைப்பு மற்ற இடங்கள்ல ஹார்ட்டுக்காகட்டும், இல்லை மூளைக்கு கூட சென்று, இல்லை ஒரு சிறுநீரகத்துக்கு கூட செல்ல அங்கே கூட அடைப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், டைப் டூ டயபெட்டிக் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும், இல்லை அதை ரிவர்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஹார்ட் அட்டாக் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அதிகமாக வர்றதுனால ஹார்ட் அட்டாக் வந்து வராமல் தடுத்துக்கிறதுக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோலையும் நம்ம கவனம் செலுத்தணும். அடுத்து ஆர்டரியில் எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அத்ரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பிளேக் ஃபார்மேஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டரி வந்து ஹார்டன் ஆகுது, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபார்ம் செல் மாதிரி ஃபார்ம் ஆகுது.
பிளேக் பில்டப் ஆகுது, அங்கே இம்யூன் செல்லுடைய ஆக்டிவிட்டி ஆக்டிவேஷன் வந்து இன்ஃப்ளமேஷனை உருவாக்குது. அதுக்கப்புறம் அது அடைப்பு ஏற்படுது, இல்லைன்னா உடைப்பு ஏற்படுது, ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. இதுதான் இந்த ப்ரொசீஜர். ஸோ ஒரு மிகப்பெரிய அளவில் இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இந்த மாதிரி உணவுகள் மூலமாக கூட இந்த மாதிரி பிளாக் பில்டப் ஆகாமல் தடுக்கிறதையும் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது ஈஸியாக பண்ண முடியும். அதே மாதிரி high level of cholesterol, L D L oxidised cholesterol சொல்கிறோம் இல்லையா, அது அப்படியே ரத்த நாளங்களில் போயிட்டு அந்த எண்டோத்திலியல் செல்ல ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளாக் பில்டப் ஆகி அந்த அடைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்டிஎல் கொலஸ்ட்ராலு, நல்ல கொலஸ்ட்ராலு, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எல்டிஎல் கொலஸ்ட்ராலையும் ஆக்சிடைஸ்டு கொலஸ்ட்ராலையும் குறைக்கணும், நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டணும். இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, கெட்டுப்போன ஆயில்கள், இதன் மூலமாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். அப்போ உணவின் மாற்றத்தின் மூலமாக ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை கூட்ட முடியும், எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ஆக்சிடைஸ் கொலஸ்ட்ராலை குறைக்க முடியும். இது முக்கியமானது உணவே மருந்து அடிப்படையில் நம்ம பேசக்கூடியது. அடுத்து ஸ்ட்ரோக்கு, மூளையில் ஏற்படக்கூடிய இஸ்கெமிக் ஸ்ட்ரோக்கு, ஹேமரேஜ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடியது. அந்த இஸ்கெமிக் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது அடைப்பு ஏற்படுறது, ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுறது. வேற எங்கேயோ ஒரு ஆற்றில ஏற்பட்ட அடைப்பு அங்கே உடைதல் ஏற்படுறது மூலமாக ரத்தத்தின் வழியாக வந்து நம்ம கரோட்டைடு ஆர்டரி வழியாக நம்ம தலைக்கு போய் அங்கே பிரெயினில் இந்த மாதிரியாக ஒரு அடைப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள் ரத்த நாளங்களில் ஹேமரேஜ்னு சொல்லக்கூடிய லீக்கேஜ்னாலையும் இந்த ஸ்ட்ரோக் வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ரோக் வந்தால் ஒரு பக்கம் கை கால் வராது, முகம் கோணிக்கணும், பேச்சு வராது, தன்னுடைய வேலை கூட அவங்களால செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால இந்த பிளாக்கேஜ் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ரொம்ப கருத்தில் வச்சுட்டு தான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இஸ்கெமிக் ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது நம்ம ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அந்த பிளாக்கேஜ் அங்கே எங்கே வேணால் ஏற்படும்னு சொன்னோம். அப்போ ஹார்ட் மசில் மட்டும் இல்லைங்க, இது மற்ற இடங்கள்ல ஏற்படக்கூடிய பிளாக்கேஜ் கூட இந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்போ பிளட் கிளாட்டு, இந்த பிளாக் ஃபார்மேஷன், இந்த டெட்ஸ், அந்த செல்கள் இறந்து போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம முழுமையாக அதை பற்றிய கருத்துக்களையும் அது வராமல் தடுக்கக்கூடிய முறைகளையும் கையாளங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோனுடைய கருத்து. அதே மாதிரி இந்த வால்வுகளை பற்றி பேசியிருந்தோம். வால்வுகளில் வந்து வால்வுகள் குறுகியும், ஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வால்வுகள் சரியாக மூடாது, அங்கே லீக்கேஜ் இருக்கும், ரத்தம் வந்து லீக்கேஜ் இருக்கும். ஒரு பக்கம் போக வேண்டிய ரத்தம் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை ரீகர்ஜிடேஷன் சொல்லுவாங்க. அப்போ வால்வுகளினுடைய அந்த எலாஸ்டிசிட்டி, அதனுடைய இயங்கும் தன்மை, கரெக்டாக அந்த நேரத்தில் ஓப்பன் ஆகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக ஹை பிளட் ப்ரெஷர். இந்த ஹை பிளட் ப்ரெஷருக்கு பல காரணங்கள் இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். அதே மாதிரி நம்ம பெரிபெரல் ஆர்டரியில் வரக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ், நம்ம ரத்தம் திரும்பி மேலே வருது பார்த்தீங்களா, அந்த ஏற்படக்கூடிய ரெசிஸ்டன்ஸு, ரினாலில் ஏற்படக்கூடிய ஒரு அடைப்பு, அதே மாதிரி நம்மளுடைய நியூராலஜிக்கல் நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நாளமில்லா சுரப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த தைராய்டு இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக பிபி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து முக்கியமாக ரினால் ஆர்டரியில ஏற்படக்கூடிய அந்த குறுகல், ஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவோம். அங்கே ஒரு அடைப்பு மாதிரி ஏற்படும். அங்கே ரத்த நாளம் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ ரத்தம் வந்து கிட்னிக்கு போகாது. அப்போ ப்ரெஷர் டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்னி வந்து பழுதடைய ஆரம்பிக்கும். அங்கேயும் செல்கள் டேமேஜ் ஆகும். அப்போ இந்த இடத்துல தான் நம்ம போய் எக்ஸ்ரே இதெல்லாம் பார்க்கும் பொழுது கிட்னி சுருங்கி இருக்கு, ஜிஎஃப்ஆர் குறைஞ்சிருக்கு, யூரியா கிரியேட்டின் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் ப்ரெஷரும் கண்ட்ரோல் ஆகாமல் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இதையும் நம்ம கருத்தில் கொண்டு நம்ம என்ன செய்யணும், அடைப்புகள் எங்கே இருந்தாலும் நீக்கணும். அந்த அடைப்புகள் எங்கே இருந்தாலும் சரி, கிட்னிக்கும் அந்த அடைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொற்று நோய்கள், நம்ம வாயில் ஏற்படக்கூடிய கிருமிகளுடைய தாக்கம், மற்ற தாக்கங்கள் மூலமாக கூட கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்தில் அந்த கிருமியினுடைய தாக்கம் காரணமாக ஆர்டரிக்குள்ளே போய் உட்காரக்கூடிய கிருமி அங்கே ஒரு இன்ஃப்ளமேஷனை உருவாக்கி அதன் மூலமாக பிளேக் ஃபார்மேஷன் உருவாக்கி அதுவும் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இங்கே நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது இம்யூனிட்டி ரெஸ்பான்ஸ் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். அந்த இம்யூனிட்டியை வந்து நம்ம மேம்படுத்துகிற வேலையும் பார்த்துக்கணும். கொரோனா காலங்களில் எத்தனையோ பேர் இறந்தாங்க, அதில் ஹார்ட் அட்டாக்லேயும் பல பேர் இறந்தாங்க. அதே மாதிரி டயபெட்டிக் அண்டு ஹார்ட் அட்டாக் இருந்த பல பேருக்கு கொரோனா வந்து ஈஸியாக அந்த தொற்று ஏற்பட்டது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய இம்யூனிட்டியை மேம்படுத்தணுங்கிற ஒரு கருத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சினால தான் ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது அப்படிங்கிற ஸ்டடீஸ் இருக்குது. இப்போ நம்ம நியூட்ரிஷன் அப்படிங்கும்போது நம்ம வந்து விட்டமின் மினரல் ரிச் உணவு எடுத்துக்கணும், பிளான்ட் பேஸ்ட் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். அப்போது உணவுடைய அந்த பழக்க வழக்கங்கள், சாப்பிட்ற முறைகள், நல்ல மென்று சாப்பிட்றது, சலைவாவில் கலந்து சாப்பிட்றது, நேரத்துக்கு கரெக்டாக பசிச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் நம்ம கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி கலோரி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நமக்கு மிக மிக டேஞ்சரு. அதே மாதிரியாக இந்த alcohol, cigarette, sedentary life style இதெல்லாம் மாற்றி ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைலுக்கு வரும் பொழுது நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி ஓவராக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதும் ஒரு கூடாத ஒரு விஷயம். அதில் உங்களுக்கு ராஜ்குமார் அப்படி சொல்லி கன்னட ஆக்டர், பெரிய ஹீரோ, அவர் வந்து அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணி அதனால் ஹார்ட் அட்டாக் இறந்ததை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எத்தனையோ பேர் ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணும்போது இறந்ததை கேள்விப்பட்டிருக்கோம். அதனால எக்ஸசைஸ் அப்படிங்கிறது மாடரேட்டாக இருக்கிறது நல்லது. ஸோ குடி, சிகரெட் இதெல்லாம் வந்து தீங்கு விளைக்கக்கூடியது. ஃபாஸ்ட் ஃபுட்டு தீங்கு விளைக்கக்கூடியது. வெளியே அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய விளைவுகளையும் உங்களுக்கு தெ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த ஹார்ட் அப்படிங்கிறது நம்முடைய மன அழுத்தத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படும். அதனால அழுத்தம், இந்த டெப்ரெஷன் சொல்லக்கூடியது, அதை நம்ம வந்து சரி செய்து கொள்ளணும். யோகா போன்ற முறைகள் மூலமாக சரி செய்து கொள்ளலாம். நல்ல தூக்கம், அது வந்து நமக்கு யோக நித்ரா போன்ற பயிற்சிகள் மூலமாக எடுத்து தூக்கத்தை சீர் செய்து மூலம் கூட நம்ம இந்த ஹார்ட் அட்டாக், பிபி அதிகமாக வர்றதை தடுக்க முடியும். அதனால் ஏற்படக்கூடிய ஹார்ட் அட்டாக்கையும் நம்ம தடுக்க முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமானது ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவோம். ஆதி காலத்தில் மக்கள் வந்து வேட்டையாடுற காலத்தில் ஒரு புலி சிங்கத்தை பார்க்கும்போது அவங்க அதை எதிர்த்து தாக்க வேணும், இல்லைன்னா ஓடணும். அந்த மாதிரி சூழலில் அவங்களுக்கு அதிகபட்ச எனர்ஜி தேவைப்படும். அந்த நேரங்களில் உடம்புல இருக்கக்கூடிய சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து நம்முடைய ஆக்டிவிட்டிக்காக, சக்திக்காக ரத்தத்தை வந்து கை காலுக்கெல்லாம் அனுப்பும். அப்போ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் ரத்தம் குறைஞ்சிரும். அப்போது அட்ரிலின் வந்து அதிகமாக சுரக்கும், எபினெப்ரின் போன்ற சுரப்பிகள் சுரந்து நம்ம அந்த எதுக்கிறதுக்கோ அதை அழி அதை எதிர்த்து போராடுறதுக்கோ இல்லை ஓடுவதற்கோ தப்பிக்கிறதுக்கோ ஒரு சக்தி கிடைக்கிறது. ஸோ இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அதிகமாக தூண்டப்படும் பொழுது நம்ம பிபி ரைஸ் ஆகும். அது தொடர்ந்து நமக்கு இருக்கக்கூடாது. ஆதி காலத்தில் மனிதனுக்கு எப்பயாவது அந்த மாதிரி ஒரு பயம் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனால் ஸ்ட்ரெஸ் இருக்குது, குடும்பத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, வெளியில் நம்ம டிராஃபிக்கில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எங்கே போனாலும் அந்த ஸ்ட்ரெஸ், குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு யோக முறைகளும் யோக நித்ரா போன்ற நே விஷயங்களையும் நல்ல ஒரு தூக்கத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அதுபோல் ஹைட்ரேஷன் நல்லா இருக்கணும். நம்ம உடம்புல எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணி இருக்குது. பிரெயினில் எண்பது சதவீதம், லங்ஸில் தொண்ணூறு சதவீதம், போன்ஸில் முப்பது சதவீதம், பிளட்ல எண்பத்தி மூணு சதவீதம், ஸ்கின்ல அறுபத்தி நாலு சதவீதம், மசில்ஸ் எழுபத்தஞ்சு சதவீதம், ஹார்ட்ல எழுபத்தஞ்சு சதவீதம், ஐஸில் எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நமக்கு இப்போ நம்ம தண்ணி இருக்குது. அதனால டீஹைட்ரேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். தண்ணி தேவையான நம்ம சாப்பிடணும். தண்ணியை வந்து நீங்கள் மெல்ல மென்று தான் சாப்பிடணும். அப்போ தண்ணி சாப்பிடும்போது உட்கார்ந்து நிதானமாக சாப்பிடணும். ஸோ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தண்ணி, அல்கலின் பேஸ் உள்ள தண்ணியை நம்ம எடுத்துக்கணும். ஸோ தண்ணி அப்படிங்கிறது மேக்ரோ நியூட்ரிஷன் மிக மிக முக்கியமானது. வாட்டர் டீடாக்சிஃபிகேஷன் செல்லுலார் நடக்கணும் கூட தண்ணி வேணும். அடுத்ததாக நம்ம ஹார்ட் வந்து தூக்கம் நல்லா இருந்தால் ஹார்ட் ரீஜெனரேட் ஆகும். யாரெல்லாம் நல்லா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்களுக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், பிபி அளவாக இருக்கும், பிபி இருக்காது. ஸோ கரெக்டாக அதோட ஒன் டுவெண்ட்டி எயிட்டி வரைக்கும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, தூக்கம் கெட்டு போகக்கூடிய நிகழ்வுகளை நம்ம நைட் ஷிஃப்ட் பார்க்கறது, ரொம்ப விழிச்சிருந்து டிவி அது இது பார்க்கறது இதெல்லாம் விட்டுட்டு மினிமம் பத்து மணிக்கு படுக்கணும். அதே மாதிரி தூக்கத்தை கெடுக்கிறது வந்து லேட் நைட் சாப்பாடு, லேட்டாக பரோட்டா, சிக்கன், மட்டன் எல்லாம் சாப்பிட்றது தூக்கத்தை கெடுக்கிறாங்க. அப்போ ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு படுக்கிறோம், ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்முடைய உறுப்புகள் நல்லபடியாக ரீஜெனரேட் ஆகும், ஹார்ட் சிறப்பாக இயங்கும்.
தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்த ஹெல்த்து ஹார்ட்டாக ஹெல்த்தாக இருக்கும் ஹார்ட் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக அதனுடைய சில தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்டெகிரிட்டி அப்படியே ஹார்ட்டுடைய மசில்ஸு அதனுடைய வால்ஸ் எல்லாமா ஒரு இன்டகிரேட்டடாக இருக்கணும், அதாவது ஒருங்கிணைஞ்சதாக இருக்கணும். அதனுடைய பிளட் ஃப்ளோ வந்து ஸ்மூத்தாக இருக்கணும். அதனுடைய வால்ஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஃப்ரிக்ஷன் ஏற்படும். ஆப்டிமல் வாஸ்குலர் டோன், டோன் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை பற்றி பேசும்போது எலாஸ்டிசிட்டி ஸ்டோ டோன் எல்லாம் பேசுவோம். ரொம்ப ஸ்மூத் மசிலாக இருக்கணும். அதே மாதிரி என்டோலி என்டோத்திலியல் வந்து அதனுடைய ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும். அதனுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மை இருக்கணும், நல்லா இருக்கணும். ஸ்ட்ரக்சர் வந்து சிறப்பாக இருக்கணும். அதனுடைய திக்னஸ், வால் திக்னஸ் நல்லா இருக்கணும். எலாஸ்டிசிட்டி கரெக்டாக இருக்கணும். இன்ஃப்ளமேஷன் குறைவாக நடக்கணும். அதே மாதிரி வேஸ்ட் ரிமூவல், செல்லுலார் லெவலில் வேஸ்ட் வந்து ஹார்ட் ரிமூவ் பண்ணக்கூடிய மாதிரியாக இருக்கணும். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிபரல் இடங்கள்ல இருக்க வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸு பாதிப்பு ஏற்படுத்தும், அத்திரோக்ளோசிஸை ஏற்படுத்தும். ரெசிஸ்டன்ஸ் குறைவாக இருக்கணும். அதுக்கு என்ன அப்படின்னா நம்முடைய ரத்த நாளங்கள் அளவா சரியான அளவில் டயமீட்டர் இருக்கணும், வால் திக்னஸ் நல்லா இருக்கணும், எலாஸ்டிசிட்டி நல்லா இருக்கணும். அதே மாதிரி பிளட் வெசல் எடுத்துக்கிட்டா அதனுடைய எலாஸ்டிசிட்டி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்றது. மசில்ஸ்க்கு எப்படி அதனுடைய மசில் ஸ்ட்ரென்த்து எப்படி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது பேசணும் இல்லையா? பிளட் வெசல் பார்க்கும்போது அதனுடைய செல்லுலார் ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும், அந்த எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி நல்லா இருக்கணும். அப்படின்னா இதில் ஃப்ளோ சீ சீராக இருக்கணும். அப்போ எண்டோத்திலியம் செல் அதனுடைய ஃப்ளோ கரெக்டாக இருந்தால், அதனுடைய ஸ்ட்ரக்சர் நல்லா இருந்து ஸ்மூத்தாக இருந்தால் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் நம்ம பிளட்டு மூவ் ஆகும், பிளட் ப்ரெஷர்லாம் வராது. அதனால ஹார்ட்னுடைய மசில் ஸ்ட்ரென்த்து, பிளட் வெசலினுடைய அந்த எலாஸ்டிசிட்டி எல்லாமே நமக்கு இந்த vasoconstriction, vasodilation, vasospasm இப்படியெல்லாம் பேசுவோம். அப்போ இதனுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஓஸ் நீங்கள் சுற்றி வைக்கணும் கூட அது ஹார்டனாக இருந்தால் சுற்றி வைக்க முடியாது, பயன்படுத்த முடியாது. இப்போ ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய ஓஸில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியினுடைய ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி அது அந்த ஓஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய ரத்த நாளங்கள் வந்து அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கரெக்டாக இருந்தால் தான் பிபி கண்ட்ரோல் வரும். அடைப்புகள் சரியாக அடைப்புகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது வந்து ஸ்மூத்தாக இருக்கணும். எண்டோத்திலியம் செல் அப்படிங்கிறது அது ஏற்படுத்தக்கூடிய அந்த நைட்ரிக் ஆக்சைடு வந்து சிறப்பாக ப்ரொடியூஸ் ஆகணும். இத்தனை விஷயங்கள் பிளட் வெசல்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பிளட் வெசல்ல ஏற்படக்கூடிய அந்த பிளாக் ஃபார்மேஷன், இன்ஃப்ளமேஷன் எல்லாம் தான் ஹார்ட் அட்டாக் காரணம். அதனால பிளட் வெசலினுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து இந்த கார்டியோவாஸ்குலர் பற்றி நம்ம பேசும்போது உணவு சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா ஹார்ட்னுடைய அந்த பம்பிங் கெப்பாசிட்டி, நம்முடைய எலாஸ்டிசிட்டி, ரத்தநாளுடைய எலாஸ்டிசிட்டி, வால்னுடைய எலாஸ்டிசிட்டி இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய உணவு முறைகளில் vitamins, mineral, phytonutrient, antioxidant எல்லாமே நல்லா இருக்கணும். லங் ஹெல்த் நல்லா இருக்கணும், இம்யூனிட்டி நல்லா இருக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கும் பொழுது நம்ம ஆரோக்கியமான இதயம், கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்துக்கு என்னென்ன ஹெர்பல்ஸ் வேணும், என்ன விட்டமின் வேணும், என்ன பைட்டோநியூட்ரிஷன் வேணும், essential fatty acid, amino acid எல்லாம் பெரிய லிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கௌதான், garlic, turmeric, ginger, ginkgo biloba, amla அப்படின்னு சொல்லக்கூடிய பல ஹெர்பலும், அதே மாதிரி விட்டமின்ஸில் vitamin D, vitamin C, vitamin E, vitamin K, magnesium, potassium போன்ற விட்டமின்களும், மேக்ரோநியூட்ரியனில் protein, fibre, carbohydrate, omega three fatty ஆசிட்டுகள், மைக்ரோநியூட்ரியனில் coenzyme டென்னு, அதே மாதிரி வெஜிடபிளில் வந்து கேல், ப்ரோக்கோலி, ரா கோகோனட்டு, ஃப்ரூட்ஸில் பெலு ப்ளூபெரி ஐட்டங்கள், ஸ்ட்ராபெரிஸ், ஆப்பிள், போமக்ரனேட், ஆரஞ்சஸ்ஸு, அதே மாதிரி மினரலில் calcium, selenium, zinc, copper, iron, magnesium, chromium, molybdenum, L arginine, அதாவது இது வந்து அமினோ ஆசிட், எல்ஆர்ஜினின், சிட்ருலின் போன்ற அமினோ ஆசிட்கள் வேணும். விட்டமின்ஸில் vitamin B three, B six, B nine, B twelve, vitamin A, K டூவில் வேணும். அதே மாதிரி லிக்கோபின்னு சொல்லக்கூடிய லைகோபின்னு சொல்லக்கூடிய தக்காளியிலிருந்து கிடைக்கக்கூடிய, அதை நல்லா கொதிக்க வச்சு தான் நம்ம எடுக்கணும். அப்போ அது லைகோபின் நமக்கு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட், ஹார்ட்டுக்கு நல்லது. சிவப்பு நிறங்களுள்ள அனைத்து பழங்கள் நல்லது. ஃபைட்டோநியூட்ரியன்ஸில் பிளேவனாய்ட்ஸு, பாலிபினால்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மினரல்ஸ் வந்து ஹார்ட்டினுடைய அந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்துக்கு சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் தேவை. லங் ஹெல்த்துக்கு விட்டமின் ஏ, விட்டமின் சி தேவை. இம்யூனிட்டி சப்போர்ட்டுக்காக விட்டமின் சி, விட்டமின் டி தேவை. இதெல்லாம் நம்ம உணவின் மூலமாக தான் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கொலாஜனை பற்றி கூட பேசணும். உடம்புல வந்து ஒரு பேருக்கு கூட கொலாஜன் குறைஞ்சிட்டே இருக்கும். கொலாஜன் நல்லா இருந்தால் தான் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். ஸோ நம்முடைய மசில் மாஸை வந்து நம்ம எப்பயுமே கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். உடம்புல இருக்க எல்லா இடத்துல இருக்கக்கூடிய மசில் பலம் தான் நம்முடைய ஹார்ட்டினுடைய மசிலும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம சப்ளிமெண்ட்டுகளை எடுத்துக்கலாம், உணவை எடுத்துக்கலாம். நான் இங்கே சில சப்ளிமெண்ட்டுகளை உங்களுக்கு சொல்கிறேன், கவனம் பார்த்துட்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த இன்கிரீடியன்ட் உங்களுடைய இதய பாதுகாப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் போட்டக்கூடிய போட்டிருக்கக்கூடிய அனைத்து இன்கிரீடியன்ட்டும் உலகத்தரம் வாய்ந்தது. மிகப்பெரிய அளவில் ஓவர் லைஃப் டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தினால குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ் மூலமாக தரமான முறையில் நல்ல ரா மெட்டீரியலோட நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோஎன்சைம் டென் இருக்குது. இந்த ப்ராடக்ட் பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் கார்டியோ. கார்டியோவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாவலர். இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா கோஎன்சைம் டென் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, பூண்டு இருக்குது, இஞ்சியினுடைய ஆயில் இருக்குது, டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் நோய் சக்தியை மேம்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள் இருக்குது, மாதுளம்பழம் இருக்குது, red rice yeast anti powerful anti oxidant இருக்குது, ஜிங்கோபிலோபா இருக்குது, ரெட் ரெட் ரெஸ்வெட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் மூலக்கூறுகள் இருக்குது, vitamin A, vitamin B six, vitamin E, vitamin C, vitamin B twelve, niacin, folic அமிலம், magnesium, zinc, copper, selenium, potassium போன்ற எல்லா மினரலும் இருக்குது. ஸோ இதய பாதுகாப்புக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதெல்லாம் வந்து கட்டாயமாக தேவை.
இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், மைக்ரோ மினரல் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து இது எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, நோய் சக்தியை மேம்படுத்தும், ஆக்சிடேட்டிவ் சேதத்தை தடுக்கிறதுனால பிளாக் ஃபார்மேஷனை குறைக்கும், ரத்த ஓட்ட சீராம நட நடக்கிறதுக்கு உதவி செய்யும், ரத்த குழாய்கள் சுருங்கி வருகிற தன்மையை மேம்படுத்தும், ஆரோக்கியமான ஒரு கொலஸ்ட்ரால் லெவலை பராமரிக்க உதவும், உடம்புடைய எல்லா செல்களுக்கும் ஆக்சிஜன் செல்வதற்கு அந்த நம்ம ஹீமோகுளோபினுடைய தன்மை, அது ஆக்சிஜன் ஏற்கக்கூடிய தன்மையை மேம்படுத்தி கொடுக்கும். ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட் இருக்கு, ஹோமோசிஸ்டின்ஸ் டெஸ்ட் இருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது தெரியும் இப்போ யார் எல்லாருக்குமே வீக்காக இருக்கும், குறைவாக இருக்கும். அதை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கா கார்டியோவுக்கு இருக்கு. அதனால டெஸ்ட் எல்லாம் நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம், என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாடி பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ரியோவிடான்னு சொல்லி பவர்ஃபுல் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஜூஸ் இருக்கு. நோய் சக்தியை மேம்படுத்தக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் மூலக்கூறுகள் கார்டியோவில் இருக்கிற மாதிரி இதுலையும் இருக்கு. உயிர் உடலுடைய உயிராற்றலை மேம்படுத்தக்கூடிய பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் உயிர் சக்தி கொடுக்கக்கூடிய நியூட்ரிஷன், மினரல் எல்லாமே இதில் இருக்கக்கூடியது. ரத்த நாளங்களை பலப்படுத்தும், எலும்பு மூட்டுகளை பலப்படுத்தும், ரத்த சிவப்பணுக்கள் ஹீமோகுளோபின் அந்த அதனுடைய அளவை கூட்டும், ஆக்சிஜன் ஏற்றத்தை மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அளவு அற்புதமான ஒரு ரியோவிடா ஜூஸ் வந்து நமக்கு ஃபோர் லைஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பகுதி பொருட்கள் பார்த்தீங்கன்னா transfer factor, tri factor formula, acai berry, apple, அதே மாதிரி மாதுளை, எல்டர்பெரி, கருநில திராட்சை, ப்ளூபெரி. இது வந்து இவ்வளவு அற்புதமான காம்பினேஷனோட டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய நோய் சக்தி மேம்படுத்தக்கூடிய மூலக்கூறும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு வலிமையான நோய் எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பாற்றலுக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான product. Transfer factor I factor ரியோவிடாவில் என்ன இருக்குன்னு பார்த்தோம். எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, உடம்புல என்கே செல்லுடைய ஆக்டிவிட்டியை இந்த ரெண்டு மணி நேரத்தில் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கனால கேன்சர் போன்ற பல பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதே மாதிரி உமிழ்ல இருக்கக்கூடிய ஐஜி ஆன்டிபாடி எழுபத்தி மூணு பர்சன்ட் கூட்டுறதுனால நல்ல சலைவாவிலே டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியதாக இருக்கும், ஆக்சிடேட்டிவ் டேமேஜை தடுக்கும், ஜீரண ச பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் அதனுடைய பாதிப்பை குறைக்கக்கூடியதாக இருக்கும். என்சைம், ஹார்மோன் எல்லாமே சிறப்பாக செயல்பட இது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பயோஎஃப்ஏ, எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில் நம்ம ஒமேகா சிக்ஸு, ஒமேகா நைனில் எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் ஒமேகா த்ரீ நமக்கு கிடைக்காது, இது உடம்பே தயாரிக்காது. இது வந்து flaxseed oil, borage seed oil, safflower oil, மீன் எண்ணெய் இதுல இருந்தால் கிடைக்கும். அது தரமான சால் அண்ட் ஃபிஷ்ல இருந்தால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ போர் லைஃப்பில் இருக்கக்கூடியதில் பிளான்ட் பேஸ்ட் அண்டு ஃபிஷ் பேஸ்டில் இருக்கக்கூடிய எசென்சியல் அமினோ ஆசிட் நமக்கு இருக்கிறதுனால இது நம்ம உடம்புக்கு தேவையான அந்த பெர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சிருது. ஒமேகா த்ரீ இதெல்லாம் வந்து உடம்பை உற்பத்தி ஆகுதுன்னு ஏற்கனவே சொன்னோம். அதனால துணை உணவுகள் அத்தியாவசியமாக தேவை. இது வந்து இரத்த குழாயினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நரமண்டல மேம்பாடு, சுவாச மண்டல மேம்பாடு, உடல் எடை பராமரிப்பு, அதே மாதிரி ரத்த ஓட்ட மேம்பாடு, ரத்த ஓட்டத்தில் ஹார்ட், அதாவது நம்ம ஹார்ட்னுடைய பலத்துக்கு, நோய் சக்தியை மேம்படுத்துறது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியதான் எசென்சியல் ஃபேட்டி ஆசிட். ஃபோர்லைஃபுடைய பல தலை சிறந்த ப்ராடக்ட்ல இது ஒன்று. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்ததுல ரத்த ஓட்ட மண்டலத்தை ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன், அதே மாதிரி பிளாக் ஃபார்மேஷன், இதுதான் வந்து ஹார்ட் அட்டாக் வருவதற்கு காரணமாக சொன்னேன் சொன்னோம். எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளும் சொன்னோம். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள், மினரல்ஸு, நியூட்ரிஷன் எல்லாமே இதய தசைநார்களை பலப்படுத்தும், ரத்த நாளங்களில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும், ரத்த நாளங்களுடைய தன்மை மேம்படுத்தும். அதில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறு அதில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை எல்லாமே சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். இன்ஃப்ளமேஷன் அதை கண்ட்ரோல் பண்ணும். எவ்வளோ அற்புதமான பல விஷயங்கள் செய்யக்கூடிய இந்த சப்ளிமெண்ட்டுகளை உங்கள் இதயம் நிச்சயமாக விரும்பும். ஒவ்வொரு இதயமும் இந்த சப்ளிமெண்ட்டுகளை கொடுக்கும்போது சந்தோஷமாக செயல்பட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்கள் குடும்ப ஆரோக்கியம் உங்கள் கையில் இருக்குன்னு சொன்னோம். உங்கள் கையினுடைய உங்களுடைய ஃபிஸ்ட் அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த இதய பாதுகாப்பு தான் உங்கள் வாழ்நாள் பாதுகாப்பு, உங்களுடைய ஆரோக்கிய பாதுகாப்பு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.